வணக்கம் அன்பார்ந்த Mantra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜே எம் எஸ் சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறது கும்பலக்னம். கும்பலக்னத்துக்கு நாலாம் இடத்துல ரிஷபராசியில செவ்வாய் கிரகம் வந்து சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகையிலிருந்து சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணிக்கு மாறுகிறார். இருபத்தி ஆறு ஜூலைல மாறக்கூடியது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருபத்தி ஒரு நாட்கள் பயணிக்கிறார். இந்த காலகட்டத்துல நாலாம் இடத்துல செவ்வாய் அப்படின்னா நம்மளுக்கு தாய், மனை, பூமி, வீடு, வாகனம், நம்முடைய உற்பத்தி சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் சார்ந்த ஸ்தானங்கள், உறவுகள், இதெல்லாம் நாலாம் இடம். அப்போ அந்த இடத்துல ஒரு சந்திரன் சாரத்தில் போகிறது ஒரு வலிமையை கொடுக்குற அதே நேரத்தில் எட்டாம் இடமான கன்னி ராசியில சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரமான அஸ்தத்துல கேது வந்து உட்கார்ந்து செவ்வாய் கிரகமும் கேது கிரகமும் இந்த இருபத்தோரு நாட்கள்ல அவங்களுக்குள்ள ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கிறாங்க. நாலு எட்டுங்கிற தொடர்பு. இந்த நாலாம் இடம் எட்டாம் இடம் தொடர்பு அவ்வளவு நல்லதல்ல. எட்டு என்பது நமக்கு கஷ்ட நஷ்டம் வலி வேதனை தரக்கூடிய பாவம். ஆனால் நாலாம் இடமான பொருள் சார்ந்த விஷயத்துக்கு எட்டாம் பாவம் கெடுக்காது. இப்ப நாலாம் இடத்துல வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இருக்கு, வீடு இருக்கு, இடம் இருக்கு, வாகனம் இருக்கு, உற்பத்தி சார்ந்த பொருட்கள் இருக்கு. இப்ப நம்ம வீட்டில் வச்சு ஒரு தொழில் செய்யறோம்னா அந்த அந்த பார்ட்ஸு, அந்த பொருட்கள் எல்லாமே நாலாம் இடம் தான். அதுக்கு எட்டாம் இடம் வந்து ஒன்றும் பாதிப்பை பண்ணாது. பட் இது என்னன்னா நம்மளுடைய மனசு திருப்தியா இருக்குமா அப்படின்ற கேள்வியை கொடுக்குது. அதே நேரத்துல எட்டாம் இடம் என்பது எதிர்பாராத சில அசம்பாவிதங்கள், விபத்து சம்பந்தப்பட்டது, காயப்பட்டுக்கிறது, உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கிறது, திடீர் மருத்துவ செலவுகளை குறிக்கிறது, அதாவது தீவிர சிகிச்சையை குறிக்கிறது. இது மாதிரியெல்லாம் எட்டாம் இடம் இருக்கிறதுனால ஆரோக்கியத்திலையும் வாகனம் ஓட்டுவதிலும் கவனம் தேவை. ஆரோக்கிய ரீதியாக எட்டாம் இடம் என்பது நமக்கு அடிவயிறை குறிக்குது. அதே போல் நமக்கு கேது அப்படிங்கிறது குடல் சார்ந்த உபாதைகளை குறிக்குது. டைஜஷன் ப்ராப்ளம் இது சம்மந்தப்பட்டது, ஃபுட் பாய்சன் ஆகிறது, சாப்பாடு வகைகள் சேராமல். செவ்வாய் கிரகம் என்பது தசை பிடிப்பு நோய்களை கொடுக்கிறது, இஎன்டி ட்ரபுள் கொடுக்கிறது.
அதனால் நமக்கு வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறதுலையும் வாகனம் ஓட்டுறதுலையும் முன்னெச்சரிக்கை தேவை. உறவினர்கள் வகையில் அன்பு சார்ந்த பரிமாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எதிர்பார்க்குற அந்த அன்பு அந்த பரிவர்த்தனைகள் கிடைக்காது. ஏன்னா நாம் எவ்வளவுதான் வேக வேகமாக நம்மளுடைய எக்ஸ்பிரஷனை காட்டினா கூட அங்கே அந்த சைடு வந்து நம்மளை சந்தேக புத்தியோடவும் எதிரிகளாகவும் நமக்கு வந்து பகமை பாராட்டுகிற விதத்துலையும் தான் அங்கே நடப்பாங்க. அப்போ உறவுகள் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு மியூச்சுவல் உண்மைத்தன்மை அங்கே இருக்காது. அதனால் என்னென்னா ஒரு கோபதாபங்களும் ஒரு வம்பு வழக்குகளும் மனசுக்குள்ள மெதுவாக மெதுவாக கிரியேட் ஆயிடும். அப்போ ஒரு உடன்பாட்டுக்கு வர முடியாது. இதனால் என்ன ஆகும்னா குடும்பத்தில் வந்து சந்தோஷம் இல்லாத தன்மை, அமைதி கெடுறது, இதுக்குண்டான ஒரு அமைப்பே ஏற்படும். கோபப்பட்டாலே டென்ஷன் வந்தாலே வார்த்தைக்கு பிரயோகம் வந்துடும். அதனால வம்பு வழக்குகள் வந்துடும் நமக்கு. அதனால உடல்நிலையும் பாதிக்கும். தாயார் சம்பந்தப்பட்ட இடம் நாலாம் இடங்கிறதுனால தாயாரினுடைய உடல் நலத்துல கவனம் தேவை. தாயார் வகையிலையும் உறவுகள் ரீதியாகவும் நமக்கு சஞ்சலங்கள் இல்லாமல் பார்த்துக்கணும். கையிருப்பு பணம் கேஷ் பேலன்ஸ் நல்லா தான் இருக்குது, அதில் ஒன்றும் தொந்தரவு இல்லை. வார்த்தைகள் சம்மந்தப்பட்டது, கொடுக்கல் வாங்கல் இதில் வந்து பாசிட்டிவாக இருந்தாலும் கூட எட்டாம் இடத்துல இருக்கிற கேது புதுசாக கொடுக்கல் வாங்கல் பண்ணுறவங்ககிட்ட ஏற்படக்கூடிய ஒரு ஏமாற்றுத்தன்மை அல்லது வந்து காலதாமதம். எட்டாம் இடம் என்பது உடனே நமக்கு வந்து ஒரு லாபத்தை கொடுக்க முடியாத ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அதுபோல் நமக்கு ஒரு அக்ரிமெண்ட் போடலாம், ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் மாறலாம்னு நினைக்கிறவங்களுக்கு அது சாதகமாக இருக்கும். வீடு மாறுறது, ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள் இதுக்கு பண்ணுறதுக்கு சாதகமாக இருக்கும். இருந்தாலும் கூட தாமதமாகும், காலதாமதமாகும். நாம் அப்ளை பண்ணிடுவோம், ஆனால் அங்கேருந்து நமக்கு ரிசல்ட் வர்றதுக்கு சிரமங்கள். வீடு கட்டுறது, நம்ம வாங்கின இடத்த இடத்துல வந்து வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வீடு இடம் வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு பர்ச்சேஸுக்கு நல்லாயிருக்கும். அது சார்ந்து நன்மைகள், ஒரு சொத்து பத்து சேர்க்கறதுக்கு யோகத்தை உண்டாகும். குழந்தைகள் வழியில அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அலைச்சல் திருச்சல்னு எடுத்துக்கணும். அதனால நமக்கு வந்து டென்ஷன் ஏற்படும், மனசங்கடம் ஏற்படும், மன அதிருப்தி ஏற்படும். சில குழந்தைகள் கிட்ட நமக்கு அபிப்பிராயம் பேதங்கள் உண்டாகி அதனால வந்து உறவுகள் பாதிக்கப்படும்.
கடன், வீடு சம்மந்தப்பட்டது சார்பில் கடன் அப்ளை பண்ணியிருந்தால் லோன் கிடைக்கிறதுக்கு சாதகமாக இருக்கும். வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். வேலை வாய்ப்பின் மூலம் பல நன்மைகள் நடக்கும், ஆதாயம் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ஒரு ஈகோவை கொடுத்துரும். ரெண்டு வீட்டுக்கும் இடையில பனிப்போர் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கும். கௌரவ பிரச்சனையும் ஓடிக்கிட்டு இருக்கும். டாமினேட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அதனால என்னாகும், நாம் செய்கிறது தான் சரி, நம்ம பேசுகிறது தான் சரிங்கிற அந்த ஈடுபாடுனால மன திருப்தி உண்டாகாது, மன வசியம் உண்டாகாது, உறவுகள் வந்து அந்யோன்யமாக இருக்காது. இந்த கும்பலக்கணத்திற்கு எட்டாம் இடத்திலேயே கேது இருக்கிறதுனால இந்த ஆயுள், அவசர சிகிச்சை, மருத்துவ சிகிச்சை, ஃபுட் பாய்சன் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். எதிர்பாராத சம்பவங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். எட்டாம் இடத்துல வந்து நமக்கு இருக்கிற நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னா சூரியன், சந்திரன், செவ்வாய். அப்போ கிருத்திகை, உத்தரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், சித்திரை, அவிட்டம், மிருகசீரிஷம், இந்த ஒன்பது நட்சத்திர காலகட்டங்கள் எப்பவுமே நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். விபத்து, தனியாக வண்டி ஓட்டுறது, நைட் டிரைவிங், நைட்டு ட்ராவலிங்கில் வேறு இது வெளியிடத்தில் சாப்பிட்றது, இதில் எல்லாம் கவனமாக இருக்கும். பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் அவ்வளவு சிறப்பில்லை, அதில் ஈடுபாடுகள் தவிர்க்கணும். தந்தை வர்க்கத்துக்கும் சில சிரமங்களை கொடுக்கும். தந்தைக்கு வந்து உடல் நலம் பல பலகீனமாகிறது, நஷ்டத்தை ஏற்படுத்துறது, இது மாதிரி கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் பூர்வீகம், வெளிநாடு வேலை இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இன்வால்மெண்ட்டை குறைச்சிக்கோங்க. வெளிநாட்டு தொடர்புக்கு இப்போ சாதகமாக இல்லை. சொந்த தொழில் பண்ணுறீங்க, ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கீங்கன்னா அதுக்கு வந்து நன்மைகள் பண்ணும். பட் இருந்த போதிலும் இந்த எட்டில் இருக்கிற கேதுனால அதிகப்படியான முதலீடுகள், அதிகப்படியான எதிர்பார்ப்புகள் இல்லாமல் பக்குவமாக தான் கொண்டு போகணும் இந்த காலகட்டம். மூத்த சகோதர சகோதரி, நண்பர்கள் வழி மத்தியமமாக இருக்கும். உறவுகள் வந்து பெருசாக பலமாக இருக்காது, ரொம்ப மோசமாகவும் போகாது. அதனால் மனமகிழ்ச்சி அப்படிங்கிறதுக்கு இங்கே குரு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறார். மூலதனம் பண்ணுறதுக்கு சாதகமாக இருக்குது, முதலீடுகளுக்கு சாதகமாக இருக்குது. வெளிநாடு வேலை செய்பவர்கள் வெளிநாட்டில் அந்த இருக்கிற இடத்துலையே வேலை பார்க்கறதுக்கு அவங்களுக்கு அங்கே வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்குது. ரகசிய செயல் திட்டங்கள், ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சாதகமாக இருக்குது.
இந்த வகையில் இந்த செவ்வாய்க்கேது நம்மளுக்கு உணர்ச்சி போராட்டத்தை தருகிறது. அதனால் பாவக்கிரகம் பாவ ஸ்தானங்கள் வேலை செய்கிறதுனால படபடப்பு இல்லாமல் பொறுமை காத்து நாம் வந்து இந்த இருபத்தோரு நாட்களையும் புது முயற்சிகளை தவிர்த்து வாழ்க்கையில் வந்து வேலைகளை செஞ்சு வரலாம் என்றால் பாதிப்பு இல்லாமல் இருக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.